முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று உன் உயிருக்கு உயிராக உறவை பற்றி கூறத்தான் உன்னிடம் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. நீங்கள் இருவரும் பிரிந்து இருக்கிறீர்கள். இருந்தாலும் நான் மட்டும்தான் அவரை நினைக்கின்றேன். அவர் என்னை நினைப்பாரா இல்லையா? நான் மட்டும் இவ்வளவு துயரத்தில் உள்ளேனே, அவர் அதுபோல் இருப்பாரா இல்லையா என்ற சந்தேகம் உன் மனதிற்குள் எப்போதும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் நீ நினைப்பது போல் உன்னுடைய துணை இல்லை தங்கமே. அவருடைய ஆழ் மனதிலும் இதயத்திலும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். நீ அவரை பிரிந்து வந்ததற்கான தண்டனையை விட அவர் உன்னை பிரிந்து வந்ததற்கான அனுபவத்தை மிகவும் கொட்டி தீர்க்கின்றார். உன்னை பற்றி எல்லோரிடமும் கூறி கூறி அனைவரிடமும் உன் பாசத்தை அவர் வெளிக்காட்டி கொண்டு இருக்கின்றார். நீ அவர் மீது எந்த அளவிற்கு பாசம் வைத்தாய் என்பதை அனைவரிடமும் கூறுகின்றார் தங்கமே. நீ கூட இந்த அளவிற்கு கவலைப்பட்டு இருக்க மாட்டாய். ஆனால் அவர் நிச்சயமாக உன்னுடைய அன்பினால் மிகவும் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றார். ஏதோ காலத்தின் கட்டாயம் இந்த உறவு தற்போதைய நிலையில் பிரிந்து இருக்கின்றது. ஆனால் காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்று புரிந்து கொள் தங்கமே. நீ நினைத்த அனைத்துமே திட்டமிடப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்றது. கடந்த சில நாட்களாக சோர்வை மட்டும் தந்த எண்ணங்கள் மாறி புதிய உற்சாகம் உனக்கு தோன்றும். இதுவரை வாழ்க்கையில் வளைந்து விட்டு கொடுத்து சென்றவர்களுக்கு இப்போது வாழ்க்கையே உனக்கு வளைந்து கொடுக்கும். எதையும் சாத்தியமாக ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை நான் உனக்கு இப்பொழுது தருகின்றேன். அதை தக்க வைத்து கொள் தங்கமே. கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து மன அமைதியான சூழல் கிடைக்கும். என்னுடைய அருளோடு வாழ்க்கையின் பொருளை புரிந்து வாழ்க்கைக்கு தேவையான பொருளை பெறுவேன் என்று நீ சொல். நாணமும் செல்வமும் ஒருங்கே பெற்று நிலைத்து நிற்கும் உன்னுடைய வாழ்க்கையில். ஏனென்றால் உன்னுடன் இருப்பது உன் அப்பா நான் அல்லவா? நிச்சயம் உன்னுடைய துணை உன்னை மட்டும்தான் நினைக்கின்றார். அதனால் அதை பற்றி கவலை இல்லாமல் இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.